வணக்கம். இந்த கதையை கேட்க வந்தவங்களுக்கு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று இருக்கு. இந்த கதையை முழுசா கேளுங்க. இந்த கதைக்கு என்ன தலைப்பு வைக்கலாங்கிறதையும் யோசிங்க. இந்த கதைக்கு சரியான தலைப்பு வைக்கிற உங்கள இருந்து ஒருத்தரை தேர்வு செஞ்சு அதற்கான பரிசுகளும் கொடுக்கப்படும். இந்த வீடியோக்கு கீழே இந்த கதைக்கு உங்களோட தலைப்பு என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதைக்கு சிறந்த தலைப்பு வைக்க போறது யாருங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu LittleStory. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கா கதைக்குள்ள போலாமா? என்னால கவனமா படிக்க முடியல, என்னால கவனமா வேலை செய்ய முடியல இப்படின்னு எல்லாம் சிலர் புலம்புறத கேட்டிருப்போம். ஏன் சில சமயங்கள்ல நாமளே அப்படியெல்லாம் புலம்பி இருப்போம். இந்த காலத்துல நாம கவனத்தோட ஒரு வேலையை செஞ்சாலே அதுல தப்பு கண்டுபிடிக்க 1000 பேர் இருப்பாங்க. இந்த மாதிரியான ஆட்களுக்கு நடுவுல இருக்கும் போது நாம செய்யற செயல்ல கவனத்தோட இருக்கணும் இல்லையா? இந்த கதையை கேட்ட பிறகு உங்களுக்கே தெரியும் நம்ம எண்ணங்களை சிதறடிக்காம ஒரு செயல்ல எப்படி கவனத்தை செலுத்துறதுன்னு. அது ஒரு பெரிய மடாலயம். அங்க புகழ்பெற்ற குரு ஒருத்தர் இருந்தாரு. அந்த குருகுலத்துல நிறைய சீடர்கள் இருந்தாங்க. வருடம் வருடம் அந்த குரு நல்ல சீடர்களை தேர்வு செஞ்சு அவர்களுக்கான அங்கீகாரத்தையும் கொடுப்பாரு. ஒரு நாள் அந்த குருகுலத்துல சேர்றதுக்காக புதிதா ஒரு மாணவன் வரான். அவனோ தன் வாழ்க்கையில எப்படியாவது முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற குறிக்கோள் கொண்டவன். அவனோ தன் குருவை வந்து வணங்கியபடி நிக்கிறான். அவனை பார்த்ததுமே அவனுடைய பிரகாசமான எதிர்காலம் குருவுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. முதல் நாள்ல இருந்து அவன் கற்க வேண்டிய பாடங்கள் எல்லாத்தையும் துல்லியமா கத்து கொடுக்கிறாரு அந்த குரு. அந்த மாணவனும் ரொம்ப ஆர்வத்தோடவும் உத்வேகத்தோடவும் கத்துக்க ஆரம்பிக்கிறான். அவனோட துருதுரு பேச்சுக்களும் உயரிய குணங்களும் குருவை கவர ஆரம்பிக்குது. இந்த மாணவன் தான் இந்த வருடத்தின் சிறந்த மாணவனாக தேர்வு செய்யப்படுவான் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவருக்குள்ள வருது. இப்படியே சில நாட்கள் போகுது. திடீர்னு ஒரு நாள் அந்த சீடன் தன் குரு கிட்ட வந்து, குருவே, என்னை மன்னித்து விடுங்கள். இதற்கு மேல் இங்கே கல்வி கற்பது எனக்கு சரி என்று தோன்றவில்லை. என்னை வேறொரு குருகுலத்திற்கு அனுப்பிவிடுங்கள் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் குருவோ ஒருவித அதிர்ச்சியோட அந்த சீடனை பார்த்து, சீடனே, ஏன் இவ்வாறு கூறுகிறாய்? நான் கல்வி கற்றுக் கொடுக்கும் முறை உனக்கு பிடிக்கவில்லையா? அல்லது வேற ஏதாவது சங்கடங்கள் இருக்கிறதா? எதுவாயினும் சொல் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அந்த சீடனோ குருவை பார்த்து, குருவே, உங்களைப் போல் சிறந்த ஆசான் கிடைக்க நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். எனக்கு இங்கே கல்வி கற்பதற்கு பயமாக இருக்கிறது. நான் உங்களைப் போல் சிறந்த குருவாக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இங்கு பயிலும் மாணவர்கள் ஒருவரை ஒருவர் குறை பேசிக் கொள்கிறார்கள். மேலும் உங்களை பற்றியும் சில அவதூறுகளை பரப்புகிறார்கள். தினம் தினம் அவர்களை பார்க்கும் பொழுதும் அவர்கள் பேசுவதை கேட்கும் பொழுதும் எங்கே நானும் அவர்களைப் போல் மாறிவிடுவேனோ என்ற பயம் ஏற்படுகிறது. அதனால்தான் வேறொரு குருகுலத்திற்கு செல்லலாம் என நினைக்கிறேன். அதற்கு உங்கள் அனுமதி வேண்டுமல்லவா? தயவு கூர்ந்து என்னை வேறொரு குருகுலத்திற்கு அனுப்பிவிடுங்கள் அப்படின்னு கேக்குறான். இதை கேட்ட குரு அந்த சீடனை எதுவும் சொல்லாம சீடனே, நீ கேட்டது போல் உன்னை வேறொரு குருகுலத்திற்கு அனுப்பிவிடுகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை இருக்கிறது. அதனை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் இப்பொழுதே வேறொரு குருகுலத்திற்கு செல்லலாம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட சீடனோ குருவை பார்த்து, குருவே, நிச்சயம் சொல்லுங்கள், உங்கள் நிபந்தனைகளை நான் எப்பொழுதும் ஏற்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். உடனே குரு சீடனை பார்த்து, நீ வேறொரு குருகுலத்திற்கு சென்று பயிலும் பொழுது அங்கேயும் உனக்கு திருப்தி அளிக்கவில்லை என்றால் நீ வேறு எங்கும் செல்லக்கூடாது, மீண்டும் இங்கே தான் வர வேண்டும் அப்படின்னு சொன்னதும் சீடனோ அப்படியே செய்கிறேன் குருவே அப்படின்னு சொல்லிட்டு தன் குரு கிட்ட ஆசிகள் பெற்றுக்கொண்டு அங்கிருந்து கிளம்புறான். அந்த சீடனும் வேறொரு குருகுலத்துக்கு போய் மகிழ்ச்சியோட தன்னோட பாடங்களை படிக்க ஆரம்பிக்கிறான். அதே உத்வேகமும் துடிப்பும் அவனுக்குள்ள இருந்தது. இப்படியே சில நாட்கள் போச்சு. மீண்டும் அந்த சீடன் தன்னுடைய பழைய குருவை தேடி அந்த மடாலயத்துக்கே வரான். அவனை பார்த்த சந்தோஷத்துல குரு அவனை தழுவியபடியே, வா மகனே வா, உனக்காக தான் இத்தனை நாட்கள் காத்து கொண்டிருந்தேன். நீ நிச்சயம் திரும்பி இங்கே வருவாய் என்பதை நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் அந்த சீடன், ஆம் குருவே, இங்கே பயிலும் சீடர்களையாவது ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளலாம். அந்த குருகுலத்தில் பயிலும் சீடர்கள் இவர்களை விட மிகவும் மோசமானவர்களாக இருக்கிறார்கள். மிகவும் பொறாமை கொண்டவர்களாகவும் எதிர்மறையான சிந்தனைகளை கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் மத்தியில் என்னால் எனது வேலையையும் பாடங்களையும் சரிவர கவனத்துடன் கற்க முடியவில்லை. அவர்களுடைய எதிர்மறையான சிந்தனைகளும் எண்ணங்களும் எங்கே என்னையும் பாதித்து விடுமோ என அச்சம் கொண்டேன். இவர்களால் எனது வேலையில் என்னால் சரிவர கவனத்தை செலுத்த முடியவில்லை. இதற்கு தாங்கள் தான் ஏதேனும் தீர்வினை சொல்ல வேண்டும் அப்படின்னு முறையிடுறான். அதை கேட்ட குரு சிரித்தபடியே சீடனை பார்த்து, உனது கேள்விக்கான விளக்கத்தை கூறுகிறேன். ஆனால் அதற்கு முன்னால் நான் சொல்வதை செய்ய வேண்டும். அதனை வெற்றிகரமாக செய்து முடித்தால் உன் கேள்விக்கான பதிலை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட சீடன் ரொம்ப ஆர்வத்தோடு, குருவே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுங்கள், அதை என்னால் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும் அப்படின்னு சொல்றான். உடனே அந்த குரு அந்த மடாலயத்துக்கு பக்கத்துல ஒரு தாமரை குளம் இருக்கிறதாகவும் அதுல இருந்து ஒரு தாமரை இலைய சிறிது தண்ணீரோடு கீழே சிந்தாத படிக்கு கவனத்துடன் எடுத்து வர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த சீடனும் குரு சொன்ன மாதிரியே அந்த தாமரை குளத்திற்கு போய் அங்கிருந்து ஒரு தாமரை இலைய மட்டும் பறிக்கிறான். அதுல சிறிது தண்ணீரையும் நிரப்பி ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாத அளவுக்கு மிகவும் கவனத்தோட எடுத்துட்டு வந்து தன் குரு கிட்ட கொடுக்கறான். அதை பார்த்த குரு மீண்டும் அந்த சீடனை பார்த்து, மாணவனே, இந்த இலையை கைகளில் ஏந்தியபடியே இதில் இருக்கும் தண்ணீர் கீழே சிந்தாமல் இந்த குருகுலத்தை 3 முறை சுற்றி வர வேண்டும். உன்னால் செய்ய முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த சீடனும், ஓ, நிச்சயம் என்னால் செய்ய முடியும் குருவே அப்படின்னு சொன்னபடியே அந்த இலைகளை தன் கைகள்ல ஏந்தியபடியே குருகுலத்தை 3 முறை சுத்தி வரான். தன் குரு சொன்னதை வெற்றிகரமா செஞ்சு முடிச்ச சந்தோஷத்துல குருவை பார்த்து, குருவே, நீங்கள் சொன்னது போல் இந்த குருகுலத்தை 3 முறை சுற்றி வந்துள்ளேன். இப்பொழுதும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே சிந்தவில்லை அப்படின்னு சொல்லி காட்டுறான். அப்பதான் அந்த குரு சீடனை பார்த்து கேக்குறாரு, சீடனே, இதை கொண்டு வரும் பொழுது ஏதேனும் சிரமங்களை சந்தித்தாயா அல்லது இந்த பயிற்சி எளிமையாக இருந்ததா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சீடன் தன் குருவை பார்த்து, இல்லை குருவே, அந்த குளத்தில் இருந்து இங்கே கொண்டு வருவது சற்று சிரமமாக இருந்தது. பின் இந்த ஆசிரமத்தை முதல் முறை சுற்றி வரும் பொழுதும் கொஞ்சம் சிரமமாகத்தான் இருந்தது. அதன் பின் இரண்டாவது முறை மூன்றாவது முறை என சுற்றி வரும் பொழுது அதன் சிரமத்தை நான் உணரவில்லை, சற்று எளிமையாக இருந்தது போல்தான் உணர்ந்தேன் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் குரு, அதுதான் உண்மை. ஒரு விஷயத்தை நாம் பழகிக்கொள்ளும் போதுதான் அது சற்று சிரமமாக இருக்கும். அதை பழகிக்கொள்ள கால தாமதங்கள் கூட ஆகலாம். ஒரு முறைக்கு இருமுறை அந்த விஷயத்தை பழகிக்கொண்டால் அந்த செயல் நமக்கு எளிமையானதாகவே தெரியும். அது போலதான் உன் வாழ்க்கையும். சில விஷயங்களை பழகிக்கொள்ளும் போதுதான் அது சற்று சிரமமாக தெரியும். ஒரு முறைக்கு இருமுறை அதை பழகி கொண்டால் அது நமக்கு எளிமையானதாக தோன்றும். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கும் அனைவரும் நேர்மறையான சிந்தனைகளை கொண்டவர்களாகவே இருக்க மாட்டார்கள். சிலர் தீய எண்ணங்களோடவும் எதிர்மறையான சிந்தனைகளை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஆரம்பத்தில் அவர்களை சகித்துக் கொள்வது சற்று சிரமம்தான். நாம் நமது வேலையில் கவனத்தை செலுத்த ஆரம்பித்தால் அவர்களை பற்றின சிந்தனைகள் நமக்குள் எழாது. நீ இப்போது இந்த ஆசிரமத்தை 3 முறை சுற்றி வந்தாய். அப்போது சக மாணவர்கள் யாரும் ஏதேனும் குறை பேசுவதை கேட்டாயா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே சீடன், இல்லை குருவே, நான் நீங்கள் கொடுத்த வேலையை வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்பதால் என்னுடைய கவனங்கள் எல்லாம் அந்த தாமரை இலையின் மீதுதான் இருந்தது. அதனால் சுற்றி இருப்பவர்கள் யார் என்ன பேசினார்கள் என்பதை நான் கவனிக்கவில்லை அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட குரு, இது வாழ்க்கையின் இரண்டாவது புரிதல். நம்மை சுற்றி இருப்பவர்கள் யார் என்ன பேசினாலும் சரி, நம்மை காயப்படுத்தினாலும் சரி, குறை சொன்னாலும் சரி, நாம் நமது வேலையில் மட்டுமே முழு கவனத்தை செலுத்தினால் அவர்கள் பேசிக்கொள்வது ஒருபொழுதும் நம் காதுகளில் விழாது. இந்த தாமரை இலையில் எப்படி இந்த நீர் ஒட்டாமல் தனியே இருக்கிறதோ அது போலதான் நீ உன் சுபாவத்தை மாற்றிக்கொள்ளாமல் உன் தனித்துவத்தோடு இருக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கைக்கான மூன்றாவது ரகசியம். எவன் ஒருவன் தான் செய்கின்ற வேலையில் முழு கவனத்துடனும் நடுவில் எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் நம் அனுபவத்தால் அதை கடந்து சென்று எந்த சூழ்நிலை வந்தாலும் தன் இயல்பிலிருந்து மாறுபடாமல் நிற்கிறானோ அவனே இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். இந்த ரகசியத்தை புரிந்து கொள்பவன் எதற்கும் கலங்க மாட்டான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த குரு. இதை கேட்ட பிறகுதான் அந்த சீடனுக்கு புது தெளிவே பிறக்குது.
நாமளும் இப்படிதான் நம்ம வாழ்க்கையில நாம செய்யற ஒவ்வொரு செயல்களுக்கும் சுத்தி இருக்கவங்க குறை சொன்னாலும் சரி, இல்ல எதிர்மறையா இதெல்லாம் உன்னால செஞ்சு முடிக்க முடியாது அப்படின்னு நம்ம நம்பிக்கையை குலைக்கிற மாதிரி பேசினாலும் சரி, அதை எதையுமே பொருட்படுத்தாம நம்ம வாழ்க்கையில நாம தேர்ந்தெடுத்த பாதையை மட்டும் தெளிவா உற்று நோக்கி நகர ஆரம்பிச்சா நாம செய்யற வேலை எதுவா இருந்தாலும் சரி வெற்றி நிச்சயமா கிடைக்கும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.